ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து செப்பல் வாங்க வந்திருக்கோம். இது எங் என்ன வீதி?
சாரதா மாதிரி கடைவீதி.
சாரதா மாரியம்மன் கடை வீதியில் ஹோல்சேல் ரேட்டில் செப்பல் கடை இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து ஹோல்சேல் ரேட்டில் நல்லா பிராண்டடு செப்பலெல்லாம் வச்சுருக்காரு. வேணா விசிட் பண்ணி பாருங்கள்.
இகேசி, Paragon, Leeds, Elite, Mark, Nexo ஏழு கம்பெனி தான். ஏழு கம்பெனி தவிர எதுவுமே இல்லை.
ஏழு கம்பெனி இருக்குது போதும், அதில் ஏதோ ஒரு கம்பெனி வாங்கினா பத்தாதா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் இங்கே தான் செப்பல் எடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தெரிஞ்சதுலேருந்து இங்கே எடுத்துட்டு இருக்கிறேன்.
அது முன்னாடி கடை எடுத்துக்கிட்டு கூட சொல்லாது.
கடை இருந்ததே எனக்கு தெரியாது. யாரோ சொன்னாங்க.
இந்த மாதிரி
யார் சொன்னது? ஆ, துணி கடைக்காரன்னு சொன்னார், அதனால தான் தெரிஞ்சது. நான் இந்த மாதிரி தான் வேண்டான்னு சொன்னேன்.
அதில் இது ஒட்டுற மாதிரி இருக்கணும்.
ஒட்டுற மாதிரி வேணுமா?
ஆமாம்,
ம் இது எக்ஸாக்டாக சொல்லணும்னா சாரதா மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி, ஏன்னா பின்னாடி சந்தில் இந்தியா சில்க் ஹவுஸ்லேருந்து நெட்டா சந்தில்.
இது மாதிரியா?
ஆ, இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இல்லைன்னா இப்போ நான் காட்டினேன்ல அந்த மாதிரி.
இது வீடியோ பாருப்பா.
இது நல்லா இருக்குதுல்ல?
ம், இதெல்லாம் நல்லா இருக்கும்.
நாங்கள் அதை கழட்டி விடுறது பிடிக்கிறதெல்லாம் சிரமம்.
அதில் ஒட்டுறது மேக்ஸிமம் இருக்காதுங்களே
ஈஸியாக
என்னண்ணா
சிஸ்டர். ஒட்டாத தான் குழந்தைங்களாம் ஒட்டிட்டு யாரு உட்காந்துருக்காங்க?
பாவுண்டா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது ரூபாய்க்கு செப்பல் வேணுமாம்மா?
ஏழு
பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு.
பேசாம
गर्ल्स को इसमें छाप देंगे भाई।
வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அதில் இந்த அங்கேயே போ.
பெரிய சைஸ் தான் இருக்கு. பத்தாம் நம்பர் தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது. Promotion நினச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு இந்த வீடியோ.
திரும்ப காலேஜ் போகும்போது ஹாஸ்டல்ல எல்லாம் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி கிளம்பு.
இந்த செப்பல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது சூப்பராக இருக்கு, இது சூப்பராக இருக்கு.
வர வேண்டாம், வீட்டுக்கு போய் வா.
இது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கா?
வீட்டுக்கு போறதுக்கு சப்பல் வேணும் எனக்கு.
வேற இது அவ்வளோதானே?
அவ்வளோதானா?
இவ்வளோதானா? அவங்களுக்கு ஒன்று பார்த்துட்டு
ஆ,
இன்னொரு டைம் வந்து
கடையே
இது பாக்கட்டு பாக்கட்டு.
என்னுடைய இது.
சரி, பார்த்து அங்கே இது.
ஃப்ரெண்ட்ஸ், செப்பல் கடை வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாலுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக அவர் வச்சுருப்பார். அதுவும் இல்லாமல் நல்லா குவாலிட்டியான செப்பல்ஸாக வச்சுருப்பார். அது போக ரேட்டும் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் வந்து Kalaimathi Vlogs-ஐ பார்த்துட்டு நான் வந்து வாங்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது சொல்லியிருக்காரு. இது வந்து Promotion வீடியோ கிடையாது. உண்மையாலுமே இது வந்து Promotion வீடியோ கிடையாது. நான் வந்து எப்போவுமே ஒரு ட்ரெஸ் கடையில் வந்து எடுப்பேன். அந்த அண்ணா வந்து பழக்கப்பட்டவருங்கனால அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி போய் எடுங்க, செப்பல் வாங்கினா அங்கே வாங்குங்க, நல்லாயிருக்கும், நாங்கள் எப்போவுமே அங்கே தான் எடுப்போம், ஹோல்சேல் ரேட்டில் அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்போ போனதுலேருந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த கடையில். குவாலிட்டியும் செமையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவர் ஷாப் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பின்னாடி குடோன் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. நியூ மாடல் செப்பல் எல்லாமே இருக்கும். லேடிஸுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி எல்லா செப்பலுமே வச்சுருக்காரு. அது குவாலிட்டியாக வச்சுருக்காரு. ரேட்டு வந்து நமக்கு தகுந்த மாதிரி சொல்கிறாரு. அதுலேயும் நம்ம ரெடியூஸ் பண்ண ரெடியூஸ் பண்ணிக்கிறாரு. நேற்று கூட நான் இரநூறுவா கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு வந்தேன். அதனால் வந்து விருப்பம் இருக்கிறவங்க போய் வாங்குங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, போய் வாங்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. இந்தியா சில்க் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு இந்தியா சில்க் ஹவுஸ் இந்த சைடு இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நின்று பார்த்தீங்கன்னா நேராக ஒரு வீதி குறுகலான பாதையில் பாதை இருக்கும். அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து இந்த சாரீக்கு நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் டிஸ் ஆரி ஒர்க் பண்ணுற எல்லாமே ஸ்டோன்லேருந்து ஜரிகையிலேருந்து எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. சாரதா மாரியம்மன் கோவிலுக்கு பின்னாடி கோபியில். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் ஆல்ரெடி அங்கே செப்பல் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமும் போய் செப்பல் வாங்கினீங்க அப்படின்னாலும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இது Promotion இல்லை, எனக்கு வந்து தோணுச்சு சரி நம்ம சொல்லலாம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறக்காக சொன்னேன். விருப்பம் இருந்தால் போய் வாங்கி பாருங்கள். அவர் அப்படி ரெடியூஸ் பண்ணல அப்படின்னா என் பேரை சொல்லுங்கள். அப்போவும் அவர் ரெடியூஸ் பண்ணலின்னா அப்புறம் நான் கேட்டுக்கிறவர், சரிங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க, ஒரு டைம் போய் பாருங்கள். ரேட்டு மற்ற கடைகளில் வாங்குறத விட அதிகமாக இருக்குக்கா, இங்கே நீங்கள் சொன்ன கடையில் தான் அதிகமாக இருக்குது, மற்ற பக்கம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதையும் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ரேட் கம்மியாக இருக்குது பரவாயில்லக்கா அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்கள். உங்கள் கருத்து என்னவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் ஒரு டைம் வேணுங்கிறவங்க விசிட் பண்ணி பாருங்கள்.